Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்னைக்கு சூப்பரா கிராமத்து முறையில அயில மீன் குழம்பு தான் பார்க்க போறோம். இந்த அயில மீன் வந்து குழம்புக்கும் ரொம்பவே நல்லா இருக்கும், வறுவலுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். இன்னைக்கு அயில மீன் கிடைச்சிருக்கு, அதை வச்சு நம்ம கிராமத்து முறையில ஈஸியா சூப்பராகவே செஞ்சிடலாம். என்னோட வீடியோவை வந்து தொடர்ந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோட வீடியோவில் குக்கிங் வீடியோஸ்லாம் பாருங்க, ரொம்பவே உங்களுக்கு பிடிக்கும். என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட ஆதரவு வந்து எனக்கு ரொம்பவே அவசியம். சரி வாங்க, மீன் குழம்பு எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். வாங்க என்னோட வீடியோக்குள்ள போகலாம். இந்த மீன் குழம்பு வந்து நம்ம கிராமத்து முறையில செய்யறதுனால ஃபர்ஸ்டே மசாலா எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். ஊற வச்ச புளிய நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சிருக்கேன். அதோட பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்திருக்கேன். கருவேப்பிலை நல்ல ஒரு மூணு பழுத்த தக்காளிய சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா அந்த புளியோட நல்லா நசுக்கி விட போறோம். அந்த கருவேப்பிலை, பச்சை மிளகா, அந்த தக்காளி எல்லாம் கைகளாலேயே நம்ம நல்லா பசஞ்சு விட்டோம்னா குழம்பு வந்து ரொம்பவே நல்ல ஒரு வாசனையா இருக்கும். இது ஈஸியான மெத்தட்ல நம்ம சூப்பராகவே செஞ்சிடலாம். நல்லா ஓரளவு கரைச்சி வச்சாச்சு. இதுல நம்ம குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இந்த மிளகாய் தூள் மட்டும் போதும், குழம்புக்கு காரம் கரெக்டா இருக்கும். இந்த மீன் குழம்புக்கு புளி கொஞ்சம் தூக்கலா வச்சீங்கன்னா ரொம்பவே மீன் குழம்பு சூப்பரா டேஸ்டியாவே இருக்கும். இதை நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ இதை கரைச்சி வச்சுட்டு நம்ம வெங்காயத்தை நல்லா தாளிச்சு இறக்கணும்னா மீன் குழம்பு சிம்பிளா ஈஸியாவே சூப்பராகவே செஞ்சிடலாம். இதை நல்லா கரைச்சி வச்சுட்டோம். இப்போ ஒரு கடாயில தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து இந்த மீன் குழம்பு தாளிக்கும் போது குழம்பு நல்ல ஒரு வாசனையோட இருக்கும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அரை ஸ்பூன் சீரகம், மூணுத்தையும் நல்லா பொரிய விட்டுடலாம். பொரிய விட்டுட்டு பொடியை கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது இந்த மீன் குழம்பு நல்ல ஒரு வாசனையோட சூப்பராகவே இருக்கும். நல்லா இதை எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுறலாம். மீன் குழம்புக்கு வந்து நம்ம சின்ன வெங்காயமும் நல்லெண்ணெயும் சேர்த்து செய்யும் போது குழம்பு நல்ல ஒரு வாசனையோட நம்ம ஈஸியா சிம்பிளா செஞ்சாலும் குழம்பு நல்ல ஒரு மணமா சூப்பராகவே இருக்கும்.
வெங்காயம் ஓரளவு நல்லா வதக்கிட்டோம். இப்போ நம்ம கரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதோட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா இதை ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வைக்க போறோம். அரை ஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கிறேன். இந்த குழம்புக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மசாலா பச்சை வாசனை போகணும். நல்லா பத்து நிமிஷம் லோ ஃப்ளேம்ல நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு பத்து நிமிஷம் நமக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். குழம்பு இப்ப நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த மீன் குழம்பு நம்ம ஈஸியா சூப்பராகவே செஞ்சிடலாம். குழம்பு நல்லா கொதிக்கிற ஸ்டேஜ்ல ஒரு அரை ஸ்பூன் தேங்காவை நல்லா நைஸா ஃபைன் பேஸ்டா அரைச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. குழம்பு திக்னஸ்க்காக கொஞ்சமா ஒரு சில்லு அளவு தேங்காய் நைஸா ஃபைன் பேஸ்டா அரைச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா குழம்ப கொதிக்க விட்டுறலாம். குழம்பு நல்ல ஒரு திக் கன்சிஸ்டன்சி வரும். குழம்பு நல்லா கொதிச்சு வர சமயத்துல நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்க அயில மீன்களை எடுத்து சேர்த்துக்கலாம். அயில மீன் கிடைச்சா இந்த மாதிரி குழம்பு செஞ்சு பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு டேஸ்ட் ரொம்பவே பிடிக்கும். நல்லா எல்லா மீன்களையும் சேர்த்துட்டு நல்லா லோ ஃப்ளேம்ல ஒரு பத்து நிமிஷம் வச்சோம்னா நமக்கு மீன் குழம்பு சூப்பராகவே ரெடி ஆயிரும். மீன் சேர்த்துட்டு அதிகமா கிளறாம நல்லா லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு குக் பண்ணுங்க. மீனும் நம்மளுக்கு உடஞ்சாம சூப்பராகவே வரும். கிராமத்து முறையில ஈஸியா நம்ம மீன் குழம்பு செஞ்சிடலாம். இதே மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பாருங்க. மல்லித்தழை கொதிக்கிற ஸ்டேஜ்ல போட்டீங்கன்னா குழம்பு நல்ல ஒரு வாசனையோட இருக்கும். நல்லா லோ ஃப்ளேம்ல ஒரு ஏழுல இருந்து எட்டு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணோம்னா அருமையான மீன் குழம்பு சூப்பரா நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இதே மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பாருங்க. என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த மீன் குழம்பு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அருமையான அயில மீன் குழம்பு சூப்பராகவே ரெடி ஆயிருச்சு. Okay friends, thank you.